வணக்கம். தேவதை வம்சம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஒரு வாரம் கழித்து அப்பா அவனை அழைத்தார். அவனிடம் இரண்டு கோப்புகளை கொடுத்தார். பிரிச்சு படி உத்தரவிட்டுவிட்டு ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்தார். அவன் முதல் கோப்பை பிரித்தான். முத்திரைத்தாளில் டைப் செய்யப்பட்ட வரிகளை அவசரமாக படித்தவன் முகம் சற்று நேரத்தில் மலர்ந்தது. அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் அவருக்கு பின்னால் அவனுக்கு சேர வேண்டும் என்று எழுதியிருந்தார். தங்கைக்கு ஒரு பங்கு ஒதுக்கியிருந்தார். அவன் முகமலர அவரை பார்த்தான். அடுத்ததையும் படி. அவன் அடுத்த கோப்பை எடுத்தான். சில நிமிடங்களிலேயே அவன் முகம் மாறியது. அடுத்த கோப்பில் இருந்த முத்திரைத்தாளில் அத்தனை சொத்தும் தனக்கு பின் தன் பெண்ணுக்கும் அவள் வயிற்றில் பிறக்கப் போகும் வாரிசுகளுக்கும் போய் சேர வேண்டும். ஒருவேளை சொத்துக்கள் மீது அவளுக்கு விருப்பமில்லை என்றாலோ அல்லது திருமணத்திற்கு முன்பே ஏதாவது வகையில் அவளுக்கு துர்மரணம் சம்பவித்தால் அத்தனையும் அடியில் குறிப்பிட்டுள்ளவாறு கோவில்களுக்கும் அனாதை இல்லங்களுக்கும் பிரித்து அளிக்கப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. தினகரின் முகம் வெளுத்து போயிற்று. அப்பா அவனை பார்த்தார். இதுல எந்த பத்திரத்துல நான் கையெழுத்து போடணும்னு நீயே முடிவெடு. சும்மா நான் உன்னை மிரட்டி பார்க்கறேன்னு நினைச்சேன் இல்லை, இது சும்மா இல்லை, நிஜமாதான். நான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டேன். காதல் தான் முக்கியம்னா இதோ இந்த நிமிஷமே தாராளமாக நீ போகலாம். அவளையே கட்டிக்கிட்டு சுயமாக சம்பாதிச்சு சந்தோஷமாக வாழ்ந்துக்க. நான் தடுக்க மாட்டேன். ஆனால் நீ போன அடுத்த நிமிஷம் இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு லாக்கரில் வச்சிடுவேன். வக்கீல்கிட்டையும் ஒரு காப்பி இருக்கும். இல்லை நான் அப்படி செய்யக்கூடாதுன்னு நினச்சேன்னா வர வெள்ளிக்கிழமை என்னோட வந்து நான் பார்த்து வச்சிருக்கிற பெண்ணை பாரு. அவ கழுத்தில் தாலி கட்ட ரெடி ஆயிரு. கல்யாணம் முடிஞ்சு சரியா முப்பதாம் நாள் என் மருமக வந்து என்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதா ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும். உடனே இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி உன்கிட்டயே கொடுத்துட்றேன். இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்கு, யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா. அப்பா அந்த இரண்டு கோப்புகளையும் தன் பீரோவில் பத்திரப்படுத்திவிட்டு வெளியேற தினகர் சிலையாய் அமர்ந்திருந்தான். என்ன சொன்னான் பையன்? வக்கீல் ஏதோ கேஸ் ஃபைலை படித்தபடி கேட்டார். இன்னும் ரெண்டு நாள் இருக்கே, ஒரு முடிவுக்கு வருவான். ஒருவேளை சொத்து வேண்டாம் காதல் தான் பெருசுன்னு போயிட்டான்னா? போக மாட்டான். எப்படி சொல்றீங்க? இது என்ன சினிமாவா? வீரமா வசனம் பேசிட்டு சிலுத்துக்கிட்டு குதிரை மாதிரி போக. இது வாழ்க்கைப்பா. என் பையனை பத்தி எனக்கு தெரியும். எல்கேஜி படிக்கிற காலத்திலேருந்தே ஏசி கார் ஏசி ரூம்னு சொகுசா வாழ்ந்தவன். பசி பட்டினின்னா என்ன அர்த்தம்னு கேட்பான். குங்குமப்பூ இல்லாமல் அவன் இதுவரை பால் சாப்பிட்டதில்லை. இவனுக்கு பிடிச்சதை சமைச்சு போடவே வீட்டில் மூணு சமயக்காரங்க இருக்காங்க.
அவன் வீட்டில் போட்டுட்டு நடக்கிற செருப்பே ஐநூறு ரூபா, வெளியில் போட்டுட்டு போகிற ஷூ மூவாயிரத்துக்கு குறைஞ்சு கிடையாது. அவனை படிக்க வச்சது ஒரு கௌரவத்துக்காகத்தானே தவிர அவன் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை. இவன் மட்டும் இல்லை, இவனோட அஞ்சு தலைமுறை அஞ்சாம உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்தும் பணமும் என்கிட்ட இருக்கு. ரெண்டு நிமிஷம் வெயில்ல நின்னா அவன் முகம் செவந்து வேர்வை ஆறா வழியும், எரியுது பான்னு தவிப்பான். அந்த அளவுக்கு மாத்தி மாத்தி ஏசியில் இருக்கிறவன் இத்தனை சொகுசா வளர்ந்தவன் கஷ்டப்பட தயார்னு சொல்லுவான்னு நான் நினைக்கிறேன். நிச்சயம் மாட்டான். நீ வேணா பார், வெள்ளிக்கிழமை நிச்சயம் அவன் என் கூட பொண்ணு பார்க்க வருவான், அவர் உறுதியாக கூறினார். கடற்கரை சாலையோரம் காரில் அமர்ந்தபடி ஹரிணியிடம் அப்பாவின் பிடிவாதத்தை விலாவாரியாக கூறினான் தினகர். ஹரிணியின் முகம் மாறியது. வேணாம் தினகர், அத்தனையும் உதறி எரிஞ்சிட்டு வந்துருங்க. அவர் காசு யாருக்கு வேணும்? பணமா நமக்கு பெருசு? நம்ம கிட்ட படிப்பில்லை, திறமை இல்லை, நம்மளால அதை விட அதிகம் சம்பாதிச்சு ராஜ வாழ்க்கை வாழ முடியாது. நீங்க நேரா வீட்டுக்கு போங்க. உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு உங்க சாமானெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. அதே வெள்ளிக்கிழமை கோவில வச்சு எளிமையா நாம கல்யாணம் செய்துக்குவோம். உங்க அப்பாக்கு முன்னாடி கார் பங்களான்னு நாமும் வாழ்ந்து காட்டுவோம். தைரியமா இருங்க. அவள் சொல்லும்போது புது ரத்தம் பாய்ந்தாற் போல் இருந்தாலும் கூடவே ஏதோ ஒரு பயமும் தயக்கமும் இருக்கவே செய்தன. எதுக்கும் உங்க அம்மா கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லி அவங்க அபிப்பிராயத்தையும் கேட்டுடலாமே. எங்க அம்மா என்ன சொல்ல போறாங்க? வெளியே வந்துடுதான் சொல்லுவாங்க. அதுக்கில்ல ஹரிணி, நான் வெளியில வந்துட்டா என் வேலையும் போயிடும். என் சம்பளத்தை அப்பா கட் பண்ணிடுவார். மறுபடியும் எனக்கு ஒரு வேலை தேடிக்கிற வரை நீ கஷ்டப்படணும். அது பத்தி உங்க அம்மா என்ன சொல்வாங்களோ? எதுக்கும் அவங்களே ஒரு வார்த்தை கேட்டுள்ளாமே. உங்க இஷ்டம். அவள் சரி என்றாள். அவன் காரை அவள் வீட்டுக்கு ஓட்டினான். ஹரிணியின் அம்மா முகமலர அவனை வரவேற்றாள். நடந்த விஷயம் கேட்டதும் அவள் மலர்ச்சியெல்லாம் வடிந்து முகம் சுருங்கிவிட்டது. கல்யாணம் என்று ஆன பிறகு பிரச்சனைகள் வந்தால் எதிர்கொள்ளலாம். ஆனால் பிரச்சனைகளோடு யாராவது திருமணம் செய்து வைப்பார்களா? கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாது வளர்ந்தவன் கஷ்டப்படுவதற்கு தயாராவானா? காதல் மோகத்தில் இப்போது ரெடி என்று சொல்லக்கூடும். ஆனால் போக போக கஷ்டங்கள் சுமையாய் தெரிய ஆரம்பித்து விட்டால், ஏண்டா சுகங்களை உதறிவிட்டு வந்தோம் என்று சலித்து கொள்ள ஆரம்பித்தால், சலிப்பு எரிச்சலாய் மாறும், எரிச்சல் கோபமாய் மாறும், கோபம் சண்டையில் முடியும். தாம்பத்தியம் யுத்தகலமானால் அமைதியும் சந்தோஷமும் வழிந்துவிடும். அதன் பின் வாழ்க்கை கேள்விக்குறியாக அல்லவா ஆகிவிடும். ஹரிணியின் அம்மா கவலையோடு யோசித்தாள். பிறகு தினகரை ஏறிட்டு பார்த்தாள். அவன் பொங்கி வழிந்த வேர்வையை துடைத்து துடைத்து மாளாமல் அமர்ந்திருந்தான். ஹரிணியின் அம்மா புன்னகைத்தாள்.
ஒரு பத்து நிமிஷம் வெறும் ஃபேன் காத்துல உங்களால் உட்கார முடியல. முழு ஸ்பீடில் ஃபேன் சுற்றியும் வியர்வை கொட்டுது. ஏசி இல்லாமல் நாள் முழுக்க இருக்க முடியுமா உங்களால்? அவனால் அதை மறுக்கவும் முடியவில்லை. முடியும் என்று உறுதியாக சொல்லவும் முடியாமல் திகைப்போடு அமர்ந்திருந்தான். யோசிங்க தம்பி, வாழ்க்கை நீங்க நினைக்கிறாப்புல அவ்வளோ விளையாட்டான விஷயம் இல்லை. சொகுசா வளர்ந்தவங்க நீங்க. காதல்ங்கிற மூணு எழுத்து உங்க சொத்து சுகம் எல்லாத்தையும் இப்ப புரட்டி போடுற நிலையில இருக்கு. கஷ்டங்களை எதிர்கொள்ற அளவுக்கு உங்களுக்கு ஆன்ம பலம் இருந்தா சந்தோஷம்தான். கல்யாணத்துக்கு பிறகு உங்களுக்கு உடனே வேலை கிடைக்கலாம், அல்லது ஒரு வருஷம் கூட கிடைக்காம இருக்கலாம். அப்பாவோட கம்பெனிலேயே இது நாள் வரை முதலாளி மகனா குட்டி முதலாளியா இருந்துட்டீங்க. இனி அப்படி இல்லை. இன்னொரு முதலாளி கிட்ட கை கட்டி வேலை பார்க்கணும், கை நீட்டி சம்பளம் வாங்கணும். அந்த சம்பளத்துக்குள்ள உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாத்தையும் சுருக்கிக்கிட்டு எளிமையா வாழணும். எடுத்த எடுப்பிலேயே உச்சிக்கு ஏறிட முடியாதுல்ல. ஒரு நாள் நீங்களும் உங்க அப்பா மாதிரி நிச்சயம் பெரிய கோடீஸ்வரனா ஆகக்கூடும். ஆனா அதுவரை கஷ்டப்படணுமே. முடியுமா உங்களால? யோசிங்க. வேலை உடனே கிடைக்காட்டி கோபம் வரும். பெண்டாட்டி தயவுல வாழறோமேன்னு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அவ சாதாரணமா ஏதாவது சொன்னா கூட உங்களை குத்தி காட்டுற மாதிரி தோணும். ராஜாவாவே வாழ்ந்து பழக்கப்பட்ட உங்களால இது மாதிரி கஷ்டங்களை எதிர்கொள்ள முடியுமா? அவன் ஏதோ சொல்ல வாயெடுக்க அவள் தடுத்து விட்டு தொடர்ந்தாள். முடியும்னு அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க. வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் மூணு நாள் இருக்கு. இந்த மூணு நாள்ல ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு நாள் எங்க வீட்டில் இருங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு பிறகு நீங்க இங்கே தான் இருக்கணும். ரெண்டு நாள் முன்னாடியே வந்து இருந்து இந்த வாழ்க்கை பிடிக்குதான்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. அவன் திகைத்தான். அப்பா கிட்ட என்ன சொல்லிட்டு வர, எங்கடா போறேன்னு கேட்டா, மனசு சரியில்லை, ரெண்டு நாள் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்க. அவன் சம்மதித்தான். இருந்தாலும் அந்த சின்ன வீட்டில் தன்னால் இருக்க முடியுமா என்ற சந்தேகம் எழும்பியது அவனுக்கு. முடியாது என்றால் ஹரிணி காரி துப்பினாலும் துப்புவாள். அதை விட இரண்டு நாள் இருந்து பார்த்து விடுவது பெட்டர். அவன் அங்கிருந்து விடை பெற்று கிளம்பினான். அவன் நல்ல நேரம் அப்பாவே பிசினஸ் விஷயமாக அவசரமாக ஹைதராபாத் சென்றிருப்பதாக தெரிந்ததும் நிம்மதியானான். சமையல்கார மாமியிடம் இரண்டு நாள் ஊரில் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இரண்டு செட் துணிமணிகள் இதர சாமான்களை ஒரு சூட்கேஸில் திணித்து கொண்டு மறுநாள் காலை ஹரிணியின் வீட்டுக்கு சென்றான். இருந்த ஒரே ஒரு பெட்ரூமை அவனுக்காக ஒழித்து கொடுத்தனர். நடுத்தர வர்க்கத்தினர் வசிக்கும் வீடு அது. கீழே இரண்டு குடித்தனம், மாடியில் மூன்று குடித்தனம் தவிர கீழேயே வீட்டுக்காரரும் குடியிருந்தார். கீழே ஒரு பாத்ரூமும் கழிப்பறையும் பொதுவாகவும் மாடியிலும் ஒரு பொது பாத்ரூமும் கழிப்பறையும் இருந்தன.
குடியிருந்தவர்கள் எல்லாரும் அரசாங்கத்திலும் தனியார் நிறுவனத்திலும் வேலை செய்பவர்களாக இருந்தார்கள். காலை ஒன்பது மணி வரை குடித்தனங்கள் கலேபரமாய் இருக்கும். கழிப்பறையும் பாத்ரூமும் மாற்றி மாற்றி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். முந்தி அடித்து உள்ளே செல்ல தனி சாமர்த்தியம் வேண்டும். தண்ணீரும் அப்படித்தான். தண்ணீர் பஞ்சத்தால் நிலத்தடி நீர் குறைந்து விட்டதால் மோட்டாரில் சுத்தமாக நீர் எடுக்கவில்லை. வாசலில் அரசாங்க குடிநீர் தொட்டி இருந்தது. மெட்ரோ வாட்டர் வண்டி வரும் சத்தம் கேட்டால் எல்லோரும் போட்டது போட்டபடி போட்டுவிட்டு கலர் கலராய் குடங்களோடு ஓடுவார்கள் வரிசையில் இடம் பிடிக்க. வந்த சிறிது நேரத்திலேயே அந்த வாழ்க்கை முறையுடன் ஒட்ட முடியாமல் விழி பிதுங்கி போனான் தினகர். மிகச் சிறிய படுக்கை அறையில் ஒரு பழைய கட்டிலில் சாதாரண மெத்தையும் தலையணையும் இருந்தது. லொட லொடவென்று ஒரு சீலிங் ஃபேன். காற்று சுமாராய்த்தான் வரும். ஜன்னல் திறந்தால் கொசுக்கள் படையெடுக்கும் என்றார்கள். ஐந்து நிமிடத்திற்கு மேல் அறைக்குள் நிற்க இயலவில்லை. புழுக்கத்தில் வியர்வை பொங்கி மூச்சடைத்தது. கொசு கடித்தாலும் பரவாயில்லை என்று ஜன்னலை திறந்து வைத்தான். நாங்க கிளம்பிட்டோம் தினகர். உங்களுக்கு டிஃபனும் மத்தியான சாப்பாடும் இருக்கு. ஃப்ளாஸ்கில் காப்பி இருக்கு. சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. சாயங்காலம் பார்ப்போம். ஹரிணி கையை அசைத்து விட்டு கிளம்பினாள். தன் டூ வீலரில் அம்மாவை ஏற்றிக்கொண்டு சென்றாள். தினகர் சற்று நேரம் ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்தான். சிறிய போர்ட்டபிள் கருப்பு வெள்ளை டிவி தான். கேபிள் கனெக்ஷன் இருந்தது. எல்லா சேனலையும் கருப்பு வெள்ளையில் பார்ப்பது கலர் டிவி பார்த்து பழகிய விழிகளுக்கு கடினமாக இருந்தது. பத்து மணிக்கு பாத்ரூம் பக்கம் கும்பல் குறைய சோப்பு டப்பா டவல் சகிதம் குளிக்கச் சென்றவனை குடித்தனத்து பெண்கள் யார் என்பது போல பார்க்க கூச்சம் ஏற்பட்டது. சரோஜா டீச்சர் ஆத்துக்கு வந்திருக்கேளா? ஒரு மாமி கேட்டாள். ம், அவளுக்கு என்ன உறவு? சரோஜா டீச்சர் சொல்லலையா? அழுத்த காரியாச்சே அவ. அது சரி, நீங்க தானே அவாத்துக்கு அடிக்கடி கார்ல வந்துட்டு போவேள். பார்த்திருக்கீங்களா? அவ பொண்ணுக்கும் உங்களுக்கும் லவ்வா? அவன் அசட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு பாத்ரூமிற்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டு அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான். பாத்ரூம் லட்சணம் வாந்தி வரும் போல் இருந்தது. சுவரெல்லாம் அழுக்கு, தரையில் எண்ணெய் பிசுக்கும் பாசி பிசுக்குமாய் இருந்தது. தண்ணீர் கஷ்டத்தால் ஒரு பக்கெட் தண்ணீரில் தான் குளிக்க வேண்டும் என்று ஹரிணி கண்டிஷன் போட்டிருந்தாள். ஷவருக்கடியில் இஷ்டம் போல நிற்பவனுக்கு, பாத் டப்பில் திமிங்கல மாதிரி மணிக்கணக்கில் ஊறி குளிப்பவனுக்கு அந்த இடுக்கு பிடித்த பாத்ரூமில் குளிக்கவே பிடிக்கவில்லை. டாய்லெட் அதைவிட மோசமாக இருந்தது. கிளாசட்டின் மஞ்சள் கரையில் வாந்தி வந்தது. இந்த ஹரிணி இன்னும் கொஞ்சம் நல்ல வீடாக பார்த்து கொண்டு போகக்கூடாதா என்று இருந்தது. குளித்துவிட்டு வந்தும் குளித்தாற் போலவே தோன்றாததால் சாப்பிட பிடிக்கவில்லை. இருந்தாலும் சாப்பிடாவிட்டால் அவர்கள் வருத்தப்படுவார்கள் என்று நினைத்தவன் கிச்சனுக்கு வந்தான். ஒரு சிறிய கேசரலில் நாலைந்து தோசையும் சிறிய கிண்ணத்தில் சட்னியும் இருந்தது. சமையல் என்ன என்று பார்த்தான். ஒரு சிறிய பாத்திரத்தில் கத்திரிக்காய் காரக்குழம்பும் மற்றொன்றில் பீன்ஸ் பொரியலும் ரசமும் ஒரு கிண்ணத்தில் தயிரும் வைத்திருந்தது. எல்லாம் ஆறி போயிருந்தன.
அவன் வீட்டில் டிஃபன் வகையறாவே ஏழு எட்டு தினசுக்கு இருக்கும். அவன் எது கேட்கிறானோ அது சுட சுட டேபிளுக்கு வரும். சுத்தமான டைனிங் ஹாலில் மேல்நாட்டு கலாச்சாரத்தோடு சாப்பிட்டு பழகியவனுக்கு இந்த சிறிய கிச்சனில் ஆறிப்போன உணவுகளை இரண்டு வாய்க்கு மேல் சாப்பிட இயலாமல் மூடி வைத்துவிட்டு எழுந்தான். நல்ல காலம் மினரல் வாட்டர் can மட்டும் அவனுக்காக வாங்கியிருந்தார்கள். நாலு டம்ளர் தண்ணீர் மட்டும் குடித்துவிட்டு ஹாலுக்கு வந்தான். அடிக்கடி கடிகாரம் பார்த்தான். மாலை மணி ஏழு அடிப்பதற்குள் ஒரு யுகம் போனாற் போல இருந்தது. ஏழு மணிக்கு ஹரிணி அம்மாவோடு வந்து சேர்ந்தாள். அவளை பார்த்ததும் தான் உயிர் வந்தாற் போல் இருந்தது. ஹாய் தினகர், பொழுது எப்படி போச்சு? ரொம்ப போர் அடிச்சிருச்சா? ஹரிணி களைப்போடு அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன தம்பி, டிஃபன் சாப்பாடு காப்பி எல்லாம் வச்சது வச்சபடி இருக்கு, பசி இல்லையா? இல்லை என் கைபாகம் பிடிக்கலையா? அதெல்லாம் இல்லை ஆண்டி, உண்மையை சொல்லணும்னா என்னால் ஒரு நாள் கூட இங்கே இருக்க முடியல, பிடிக்கல. டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் பார்த்தா வாந்தி வருது. இன்னொரு நாள் இங்கே இருந்தேன்னா எனக்கு ஜுரமே வந்துடும். நான் இப்போவே கிளம்புறேன். அவன் சொன்னதும் ஹரிணி பயமும் வேதனையுமாக அவனை பார்த்தாள். அவன் தன் சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்ப ஹரிணி கவலையோடு பார்த்தாள். இனி உங்க பிளான் தான் என்ன தினகர்? அப்பா பார்த்த பெண்ணையே கல்யாணம் செய்துக்கிட்டு சொகுசா வாழ்ந்துடுறதுன்னா? பைத்தியம், இந்த சூழ்நிலை எனக்கு அலர்ஜியா இருக்குன்னு சொன்னேனே தவிர உன்னை மறந்துட போறேன் நான் சொன்னேன். உங்க அப்பாவோட பிடிவாதத்தை எப்படி உடைப்பீங்க? யோசிக்கிறேன், அதுவரை பொறுமையா இரு, அவன் தைரியம் சொன்னான். இருந்தாலும் நீங்க இன்னும் கொஞ்சம் நல்ல வீடா பார்த்து குடி போகலாம். எப்படி இந்த வீட்டில் இருக்கீங்கன்னு தெரியல என்றான் சற்று பொறுத்து. எங்களுக்கு இந்த சூழல் பழகி போச்சு. ஃப்ளாட்டுக்கு குடி போகலாம் தாராளமா. ஆனா அங்க பக்கத்து வீட்டுக்காரங்க முகத்தை கூட பார்க்க முடியாது. இங்க பாத்ரூமும் லெட்ரினும் காமனா இருந்தாலும் இங்க இருக்கிற பாதுகாப்பும் நட்புணர்வும் வேறு எங்கேயும் எங்களுக்கு கிடைக்காது. இந்த நிமிஷம் எனக்கு ஒரு கஷ்டம்னா அத்தனை குடும்பமும் ஓடி வந்து நிற்கும். பண பிரச்சனையா ஆளுக்கு கொஞ்சம் போட்டு புரட்டி கொடுக்கும். உடம்பு சரியில்லையா உடனே ஆஸ்பத்திரியில சேர்க்கும். ஒரு வீடு ஃப்ளாஸ்கில் காப்பியோட ஓடி வரும். இன்னொன்று டிஃபனா சாப்பாடா கொண்டு வந்து கொடுத்து கவனிச்சுக்கும். ஆளுக்கு ஒரு உபகாரம் செய்ய யாரும் அஞ்ச மாட்டாங்க. நீங்கள்லாம் ஓவர் சுத்தம் பார்க்குறவங்க. ஷோகேஸ் கண்ணாடியில் தூசு படிஞ்சா கூட முகம் சுளிப்பீங்க. அதனால இந்த சூழல் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் வீட்டை விட்டு அவசரப்பட்டு வந்துடாதீங்க. ரெண்டு நாள் இருந்து பார்த்துட்டு முடிவெடுங்கன்னு சொன்னேன். நான் நினைச்ச மாதிரி உங்களால் முடியல. கஷ்டப்பட தயாராக இல்லைன்னா எப்படி தினகர் இந்த பிரச்சனையை சமாளிப்பீங்க? எனக்கு டைம் கொடு ஹரிணி, ஏதாவது செய்கிறேன். எது நடந்தாலும் பதட்டப்படாத. நாம ஒன்று சேர்றது நிச்சயம்.
தினகர் உறுதியளித்துவிட்டு கிளம்பினான். அதன் பிறகு அவனிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. அப்பா வழிக்கு செல்வது போல் சென்று ஜெயித்த பின் தன் வழியிலேயே மீண்டும் திரும்பி வருவது, இதுதான் தினகரின் திட்டம். அவனால் சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது. கஷ்டப்பட அவன் மனம் தயாரானாலும் உடல் ஒத்துழைக்க மறுத்தது. பிறந்தது முதல் பங்களாவில் சகல வசதிகளோடும் வாழ்ந்த பிறகு இனி சாதாரண வாழ்க்கையோ உழைத்து படிப்படியாய் முன்னுக்கு வரும் சிரமத்தையோ அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. காதலிப்பது அப்படி என்ன உலகமகா குற்றமா என்ன? காதலிப்பதற்கு அவனுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அதே அளவுக்கு தகப்பனின் சொத்துக்களின் மீதும் அவற்றை அனுபவிப்பதற்கும் உள்ளது. எதற்காக அதை இழக்க வேண்டும்? பெற்ற மகனை சொத்து சுகங்களை காட்டி மிரட்டி தன் வழிக்கு இணங்க செய்வது எவ்வளவு கேவலம். ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண் பங்களாவுக்குள் வந்து வாழக்கூடாது என்று நினைப்பது எவ்வளவு குறுகிய மனப்பான்மை. பணம் காசு இருந்து என்ன, நல்ல மனம் வேண்டாமா? இது மாதிரி மனிதர்களை ஏமாற்ற வேண்டுமென்றால் அவர்கள் வழிக்கே சென்றால்தான் முடியும். இதில் ஒரு பாவமும் இல்லை. ஆஸ்திக்காக அவர் பார்க்கும் பெண்ணை மணப்பது, ஆனால் அன்பை ஹரிணிக்கு மட்டும் கொடுப்பது. சொத்துக்கள் அவன் பெயருக்கு மாறியதும் அந்த பெண்ணை விவாகரத்து செய்து நஷ்ட ஈடாக அவள் கேட்கும் தொகையை கொடுத்துவிட்டு ஹரிணியை மணந்து கொண்டு அப்பாவின் முகத்தில் கரி பூச வேண்டியது. ஹரிணியோடு சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிப்பது, இதுதான் அவன் திட்டம். வெள்ளிக்கிழமை அப்பாவோடு பெண் பார்க்க போனான். பவித்ராவின் முகத்தை கூட பார்க்கவில்லை. நீ யாரை கட்டி வைத்தாலும் சம்மதம் என்பது போல அமர்ந்திருந்தான். வாழப்போகிறோம் என்றால் தானே பெண் எப்படி இருக்கிறாள், என்ன குணம் என்று பார்க்க வேண்டும். காரியமானதும் கழட்டிவிடப் போகிறோம் என்று முடிவு செய்து விட்டவனுக்கு பெண் எப்படி இருந்தால்தான் என்ன? பவித்ராவுக்கும் அவனுக்கும் திருமணம் நிச்சயமாயிற்று. இந்த விஷயம் தெரிந்தால் ஹரிணி நிச்சயம் இடிந்து போய்விடுவாள் என்பதால் அவளிடம் மூன்று மாதம் பிசினஸ் விஷயமாக அமெரிக்கா போகப் போவதாக சொல்லிவிட்டு தற்காலிகமாக அவளை பார்ப்பதை தவிர்த்தான். வாரத்திற்கு ஒருமுறை அவளுக்கு இமெயில் அனுப்பினான். அவளிடமிருந்து பதில் வந்தால் உள்ளூரிலிருந்தே படிப்பான். மூன்று மாதம் வரை அவள் கண்ணில் படாமல் தப்பித்தான். உண்மையை சொல்லிவிடலாம், ஆனால் நிச்சயம் அவள் அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டாள். இன்னொரு பெண் தங்கள் இருவருக்கும் இடையில் தற்காலிகமாக கூட நுழைய அனுமதிக்க மாட்டாள். எல்லா சோதனைகளும் கடந்து ஜெயித்த பின் அவளிடம் உண்மையை கூறிவிடலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. காற்றின் இன்று இடுக்குகளில் கசிந்து எப்படியோ ஹரிணியின் காதுகளை இந்த விஷயம் தொட்டது. அவள் துரதிருஷ்டம் முகூர்த்த நேரம் முடிந்த பின்தான் அவளுக்கு விஷயம் தெரிந்தது. ஒரு நாள் முழுக்க உண்ணாமல் உறங்காமல் அழுதாள். கடவுளே, இதுதான் ஆண் புத்தியா? அவனை நாக்கை பிடுங்கிக் கொள்வது போல் நாலு வார்த்தை கேட்காவிட்டால் மனசு ஆறாது என்று தோன்ற மறுநாளே அவன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணினாள். அவள் ஃபோன் செய்யும் ஒவ்வொரு முறையும் பவித்ராவே ஃபோன் எடுத்து பேசினாள். தற்கொலை செய்வேன் என்று அவள் அஸ்திரம் தொடுத்தும் பவித்ரா அசரவில்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.